டாக்குமெண்ட்டை எரிச்சாங்கங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். ஸோ ஒரு கேஸ் நடத்தி தீர்ப்பு கொடுத்து தான் மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணம். இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் செருப்பு வீசப்பட்டதை ஒழிய வேற எதற்காகவும் இல்லைன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நேற்றுக்கு ஒரு ரெண்டு மூணு சேனலில் நான் பேசினேன். செய்யலாம் அப்படிங்கிறது தான் கம்யூனிஸ்டோடைய கருத்து. ஆனால் அங்கே உட்காந்துருக்காங்க. appavu ஐயா சொல்கிறாரு, என்ன பிபி அவங்களுக்குங்கிறாரு, கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன உங்களுக்கு சொல்லுதுன்னு சொன்னால், RSBharathi வந்து நான் மான நஷ்ட வழக்கு போடுவேன்னாரு. எல்லா பேப்பர்லையும் அடுத்த நாள் வந்து அதுதான் வந்தது, மான நஷ்ட வழக்கு போடுவோம்ன்றது தான் வந்தது. ஆனால் மானமும் போகலை, நஷ்டமும் ஆகலை, இவங்க ஒன்றும் வேலையும் செய்யலை. ஜெகத் ரட்சகன் ஐயா இதெல்லாம் புறந்தள்ளியிருப்பார். அவங்க எப்படியா இருந்தாலும் கோர்ட்டில் உண்மையை தான் சொல்ல போகிறாங்க, நான் போய் என்னத்தை. விஜய் விஷயத்தில் நீங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. அங்கே வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், பண்ணலைன்னா அது தவறு. இப்போ அத்திவரதர் மாதிரி ஒரு கூட்டம்னா பக்தன்னும் போது அதனுடைய கூட்டமே வேற. அவன் வந்தது அத்திவரதரை பார்ப்பதற்காக. நீங்கள் கரெக்டாக ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, வந்தான் போனாங்கிறதோட முடிஞ்சிருச்சு. லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு ஏதோ சிலுக் ஸ்மிதா மாதிரி ட்ரீட் பண்ண நினைக்கிறீங்க. இதெல்லாம் உங்கள் கேவலத்தை தான் மக்கள் முன்னாடி காட்டுச்சு, அவங்க மேலே ஒன்றும் நடக்கலை. நீதிமன்றம் அல்லது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை புறந்தள்ளுமா, தன்னை துருப்பு சீட்டாக எடுத்துக்கொள்ளுமா, அல்லது தன்னை துரும்பு பிடித்த ஒரு இரும்பாக எடுத்துக்கொள்ளுமாங்கிற பயம் அவருடைய வார்த்தைகள்ல தெரியுது.
சார், Karur விவகாரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தற்போது CBI க்கு உத்தரவிட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம். முன்னதாக தனிநபர் ஆணையம் வந்துட்டு மாநில அரசு அமைச்சிருந்தாங்க. அதன் பிறகு எஸ்ஐடி வந்துட்டு உயர்நீதிமன்றம் அமைச்சிருந்தாங்க. இப்போ இது இரண்டுமே விலகி CBI உள்ள வராங்களே, உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன சார்?
இல்லை, Karur ஐ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லையா, அதாவது எரிக்க தொடங்கிட்டாங்க. ஒரு PENDRIVE மட்டும் மாட்டியிருக்கு, அது கூட பாதி எரிந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிற அளவில் கொண்டு வந்துட்டாங்க. டூ ஜியில் இப்படி தான் நடந்தது. டூ ஜியில் வந்து எதுவுமே நடக்கலை, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடிங்கிறதெல்லாம் சும்மா கதை அப்படின்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் கருணாநிதி கலைஞர் டிவியில் வந்து டாக்குமெண்ட்டை எரிச்சாங்கங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். ஸோ ஒரு கேஸ் கேஸ் நடத்தி தீர்ப்பு கொடுத்து தான் மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணம். இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. அன்றைக்கி மஸ்டர் ரோலுங்கிற ஒரு ஊழல் வந்தது. மஸ்டர் ரோல் ஊழலுங்கிறது வந்து ரிப்பன் பில்டிங், நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் பார்ப்பீங்க, ஒரு வெள்ளை கலரில் அருமையாக இருக்கும் ஒரு பில்டிங்கு. வெள்ளை கலரில் வெள்ளை தான் நல்லாயிருக்கும், உள்ளுக்குள்ளே அப்படி இருக்காது. ஆனால் அங்கே அதில் வந்து எரிச்சிட்டாங்க, அந்த பில்டிங்கே எரிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது எதுக்காக நீங்கள் அதை பண்ணுறீங்க? ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக செய்கிறீங்க. இதுதான் அடிப்படை கேள்வி. ரெண்டாவது, சட்டசபையில் உங்களுக்கு ஐயா ஸ்டாலின் ஐயா பேசும்போதே சொல்கிறாரு, கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் செருப்பு வீசப்பட்டதை ஒழிய வேற எதற்காகவும் இல்லைன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நேற்றுக்கு ஒரு ரெண்டு மூணு சேனலில் நான் பேசினேன். யாருக்காவது நேரம் இருந்தால் அதை செய்யலாம்னு சொல்கிறேன். திமுக மீட்டிங் எங்கேயாவது நடக்குது அப்படின்னா ஒரு நாலஞ்சு பிஞ்ச செருப்பை எடுத்துகிட்டு போங்க. இல்லை வேண்டாம் நல்ல செருப்பே முடிஞ்சிச்சுன்னா வாங்கிட்டு போங்க. காசு இல்லைன்னா கல்யாண மண்டபத்துலேயும் திருடிட்டாவது போங்க. அங்கே ஸ்டாலின் ஐயா உட்காந்துருப்பாரு. அவருடைய கவனத்தை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் எதுக்கு எடுக்க வேண்டியிருக்கும்? ஒருத்தர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காரு, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் ஐயா கிட்ட நீங்கள் அதை தெரிவிக்கணும். இங்கேருந்து ஒரு செருப்பு தூக்கி அவர் மேலே வீசுங்க. அவர் என்ன பண்ணுவார்? சேச்சா, செருப்பு எதற்காக என் மேல் வீசப்பட்டது என்றால் இந்த பேசுகின்ற பேச்சாளர் சரியாக பேசவில்லை, மக்கள் தூங்கி கொண்டிருப்பார்கள் என்பதை உணர்த்துவதற்காக ரவி வந்து செருப்பு எடுத்து வீசினார்னு புரிஞ்சுப்பாங்க. இவ்வளவுதானே, சாதாரணமான ஒரு விஷயம், இதில் ஒன்றும் பெரிய கேள்வி இல்லை. இப்படி ஒரு அபத்தத்தை சட்டமன்றத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் சொல்லுவாருங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இரண்டாவது, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் வந்து ஒரு கருப்பு பேட்ச் அடிச்சுட்டு வந்தால் நம்ம appavu களிமவனத்தில் நல்லா அவருக்கு ப பழக்கம் உண்டு. திமுகவை பற்றியும் கருணாநிதி ஐயாவை பற்றியும் அப்பா அவர்கள் பேசிய வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வார்த்தை நாகரிகம் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக உண்மையை சொன்னார். பட் நாகரிகமற்ற வார்த்தைகளை பழகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வீடியோ பார்க்காம விடுறது தான் நல்லது. அவர் என்ன சொல்றாரு, என்னங்க பிபி அவங்களுக்கு எதுக்காக கையில் கயிறு கட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இதை கம்யூனிஸ்ட் வந்து வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்டோடைய மைய நோக்கமே ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு அடையாளமாகவோ அல்லது போராட்டமாகவோ அல்லது உக்கிரமாகவோ செய்யலாம் அப்படிங்கிறது தான் கம்யூனிஸ்டோடைய கருத்து. ஆனால் அங்கே உட்காந்துருக்காங்க, அப்பா ஐயா சொல்றாரு என்ன பிபி அவங்களுக்குங்கிறாரு, கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன உங்களுக்கு சொல்லுதுன்னு சொன்னால், விஜய் என்பவர் ஒரு நடிகர் என்று புறந்தள்ளக்கூடிய வகையிலேயோ அவர்களுடைய தொண்டர்கள் வந்து ரசிகர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் புறந்தள்ளக்கூடிய அளவுலையோ இல்லாமல் பெரிய அளவில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற அடிப்படையில் புரியுது. ஆனால் அதனால் விஜய் வந்து உடனே ஜெயிச்சிருவாரா, அப்போ பிஜேபியும் அதிமுகவும் ஆட்சிக்கு வராதா அப்படின்னு கேட்டால், முதல் நோக்கம் திமுக அகற்றப்பட வேண்டும், அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது தான், அதாவது ஒரு பேய் வீடு பேய் வீடுன்னு சொல்லுவீங்கன்னா அந்த பேய் வெளில போயிடுச்சுன்னா லக்ஷ்மி தானே வந்துடும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஸோ அந்த பேய் நீக்குவதற்கான வேலை செய்யப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது திமுக வழியை வந்து செய்ததாக நம்ம எடுத்துக்கணும். இப்போது CBI உள்ளே வந்துருச்சுன்னா அது வழக்கு நடத்தும் விதம் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால் ஸ்டாலின் ஐயாவை கேட்டாலே சொல்லுவார். பொள்ளாச்சி வழக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக இத்தனை பேர், இத்தனை பிறை சாட்சி, இத்தனை நேர் சாட்சி, சில சாட்சிகளை உள்ளே கொண்டு வந்து தயங்கினாங்க. அந்த அந்த புகாரை கொடுப்பதற்கே அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணினுடைய அண்ணன் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். புகார் கொடுத்த பிறகு அது CBI க்கு உடனே போச்சு. CBI தான் அந்த வழக்கை நடத்தியது. துரிதமாக நாங்கள் ரிசல்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னு மாறுதட்டிக்கிட்டாங்க. செய்தது CBI. ஸோ அந்த வகையில் நீங்கள் பேசுறதாக இருந்ததுன்னா இந்த வழக்கு CBI கிட்ட போனதில் அர்த்தம் இருக்கு. ஆனால் மக்களிடம் அடுத்த நாளே உங்களுக்கு ஒரு கருத்து வந்துருச்சு, ஐயா அது ஒரு விபத்து, விஜய்க்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இவ்வளவுதான். நீங்க என்ன போய் அதுக்கப்புறம் துணி துவச்சி கொடுத்து அயன் பண்ணி கொடுத்தாலும் அங்கே வேலையாக போகுது இல்லைங்கிறதுல மேட்டர் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரியே டிஆர் பாலு ஐயா ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அண்ணாமலை ஐயா வந்து ஒரு ஒம்பது பேர்கிட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடியும் சில ஸ்கூலு யூனிவர்சிட்டிங்கிற பேரில் இவங்க எல்லாருக்கிடையும் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்தாரு. அடுத்த நாளே அன்னைக்கு சாயங்காலமே RSBharathi வந்து நான் மான நஷ்ட வழக்கு போடுவேன்னாரு. எல்லா பேப்பர்லையும் அடுத்த நாள் வந்து அதுதான் வந்தது, மான நஷ்ட வழக்கு போடுவோம்ன்றது தான் வந்தது. ஆனால் மானமும் போகலை, நஷ்டமும் ஆகலை, இவங்க ஒன்றும் வேலையும் செய்யலை. ஜெகத் ரட்சகன் ஐயா இதெல்லாம் புறந்தள்ளியிருப்பார். அவங்க எப்படியா இருந்தாலும் கோர்ட்டில் உண்மையை தான் சொல்ல போகிறாங்க, நான் போய் என்னத்தை நானாக போய் ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டுட்டுன்னு அவர் ஒழுங்காக ஒதுங்கிட்டார். இவங்க வலுக்கட்டாயமாக போடுறேன்ட்டு வந்தாங்க. டிஆர் பாலு ஐயாவுடைய வழக்கு மட்டும் மேலே வந்தது. அண்ணாமலை வந்து வந்தார், ஆனால் டிஆர் பாலு வரல. அதுக்கப்புறம் பால்துரை சிங்கம் அதற்காக வாதாடும் போது சில கேள்விகளை வைத்தார். எல்லாத்துக்கும் நம்ம ஓபிஎஸ் ஐயா எப்படி போய் ஆறுமுகசாமி ஐயாவுடைய கமிஷனில் தெரியாது, புரியாது, தெரிஞ்சுக்கல, நடந்துக்கல அப்படின்ற ஒரு பேங்கிலே சொன்னாரோ அதே மாதிரியே டிஆர் பாலுவும் சொல்லி தப்பிச்சிடலான்னு நினச்சார். அந்த இடத்துல அண்ணாமலை இல்லை, நான் வந்து கேள்வி கேட்க போகிறேன் கேள்வி கேட்க போகிறேன்னு வரும்போது டிஆர் பாலு அங்கே இல்லை. நவம்பர் பதினொன்றாம் தேதி வருவாருன்னு நம்ம நம்புகிறோம். இது எல்லாமே திமுகவுக்கு இடர்பாடாக இருக்கும். அடிப்படை திமுக ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில் உட்கார்ந்ததில்லை, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது அது மூட நம்பிக்கைன்னு நீங்கள் சொல்வீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழக வாக்காளர்கள் மேலே நான் வைக்கிற மூட நம்பிக்கையாகவே இருந்துட்டு போட்டோம். ஆனால் இதெல்லாம் வலு சேர்க்கும். விஜய் விஷயத்தில் நீங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. அங்கே வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், பண்ணலைன்னா அது தவறு. இப்போ அத்திவரதர் மாதிரி ஒரு கூட்டம்னா பக்தன்னும் போது அதனுடைய கூட்டமே வேற. அவன் வந்தது அத்திவரதரை பார்ப்பதற்காக. நீங்கள் கரெக்டாக ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, வந்தான் போனாங்கிறதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. பார்க்க வருகிறார்கள், கை கொடுக்க நினைக்கிறாங்க, பேச வர்றாங்க. நீங்கள் உடனே அவரை பர்வட்டுங்கிறீங்க. லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு ஏதோ சிலுக் ஸ்மிதா மாதிரி ட்ரீட் பண்ண நினைக்கிறீங்க. இதெல்லாம் உங்கள் கேவலத்தை தான் மக்கள் முன்னாடி காட்டுச்சு, அவங்க மேலே ஒன்றும் நடக்கல. நீதிமன்றம் அண்ணாமலை ஐயா இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன், தெல்ல தெளிவாக வந்து சொன்ன கருத்துக்களை மட்டும்தான் நீதிமன்றமும் இப்போ கேட்டிருக்கு. ஸோ திமுக தேவையில்லாமல் பாம்பு புத்துல கை விட்டுச்சு. மாட்ட போகிறது எறும்பா பாம்பாங்கிறது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
இப்ப இன்னைக்கு CBI Karur க்கு வந்திருக்காங்க அப்படின்னா, என்ன இதுல வந்துட்டு வித்தியாசம் கண்டுபிடிக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
வித்தியாசங்கிறது நான் நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சிபிஐங்கிறதுனாலையோ சிபிசிஐடிங்கிறதுனாலையோ எஸ்ஐங்கிறதுனாலையோ அல்லது ஒரு ஏட்டுங்கிறதுனாலையோ எதுவும் மாற போகிறதில்லை. அவங்க போனால் ஒரு போலீஸ்காரனுக்கு என்ன கேட்கணுங்கிறது தெரியும். சிபிசிஐடி அப்படின்னு வரும்பொழுது மற்ற குற்றங்களை செய்த, அதாவது இந்த செருப்பால் அடித்த, இந்த கத்தியை வைத்து கீறிய எந்த உடல் கூறு ஆயிலையாவது அந்த நாற்பத்தி ஒரு பேரில் அன்றைக்கே எரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். புதைக்கிறதுக்கு யாரும் கிடைக்கலையான்னு தெரியல. ஏன்னா இஸ்லாம் சகோதரர்களோ கிறித்துவ சகோதரர்களோ அங்கே வர்றதில்லை, இந்துக்கள் தான் அங்கே வந்திருக்காங்க. ஸோ எல்லாரையும் எரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி கோடு விழுந்திருந்ததா, கத்தி குத்து இருந்ததா அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு இதுவும் சொல்லலை உங்களுக்கு. எல்லாத்தையும் மூடி மறைச்சாச்சு.
ஆனால் இது வந்து வீடியோஸை பார்க்கும்போது ஈஸியாக தெரிஞ்சிடும். அறநூறு பேரா ஐநூறு பேராங்கிறது வீடியோவை பார்த்தா தெரிஞ்சிடும். காவல்துறை சரியாக வேலை செய்யவில்லைங்கிறது புரிஞ்சிடும். காவல்துறைக்கு வேலை செய்ய தெரியும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காவல்துறையை நான் வந்து மட்டுப்படுத்தி பேசவே மாட்டேன். ஆனால் கொடுக்கின்ற அழுத்தம் தவறாக இருந்ததுன்னா என்ன ரிசல்ட்டோ அதுதான் உங்களுக்கு வரப்போகுது. அதில் என்ன இருக்குது? கொஸ்டின் பேப்பரை வேணால் கொடுத்து மாணவனிடம் எழுத சொல்லலாம். நீங்கள் ஆன்சர் பேப்பரே கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா திருத்துறவனுக்கு என்ன வேலை? மார்க் போட்டு கிளம்பி போகிறது மட்டும்தான். அப்படித்தான் காவல்துறை அழுத்தத்துக்குள்ளே வந்ததுங்கிறது தெளிவான ஒரு விஷயம். இப்போ CBI வர்றதுனால என்ன ஆகும்னா ஃபாரன்சிக் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வெளில வரும். அந்த பிரேத பரிசோதனை செய்தவரிடம் கண்டிப்பாக க கருத்துக்கள் கேட்கப்படும். உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன், ஜெயலலிதா அம்மா இறந்ததாக நீங்கள் சொல்லுகின்ற ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது பதினேழு பதினாறு அன்னைக்கு தான் அவங்க இறந்தாங்களா, அல்லது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அவர்கள் அழைத்து செல்லப்பட்ட பொழுதே அவங்க என்னவாக இருந்தாங்கிறதுக்கு உங்ககிட்ட பதில் கிடையாது. எந்த ஒரு கேமராவும் கிடையாது. கேட்டால் ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னாங்க, அதனால நாங்கள் எடுக்கலன்ட்டு கதை விட்டுட்டாங்க. ஆனால் அந்த வழக்கை பற்றி மக்களுக்கு இருந்த கருத்து என்ன? ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் இன்னி வரைக்கும் அரசியலில் வரவே முடியல. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, அதிமுக தொண்டன் என்ன முடிவு பண்ணிட்டான், சசிகலா அம்மா நினைத்திருந்தால் காப்பாற்றிருக்க முடியும், அல்லது சசிகலா அம்மா தான் தப்பு பண்ணாங்க, அல்லது தப்பு பண்ணவங்க யாருன்னு சசிகலாவுக்கு தெரியும். So centre focus was Sasikala. இன்னி வரைக்கும் வர முடியலையே. எத்தனை பணம் இருந்தா என்ன, எத்தனை செல்வாக்கு இருந்தா என்ன, வர முடியலையே. அப்போ அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் CBI எடுக்கும்போது உங்களுக்கு வரும். அதனுடைய வாதங்கள் ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும், ஆதாரப்பூர்வமாக இருக்கும், நீங்கள் கதை விட முடியாது. இப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும். ஆனால் அழுத்தம் கொடுக்காமல் ஒரு விஷயத்தை, இப்போ ஆறுமுகசாமி ஐயா இவ்வளோ பெரிய ரிப்போர்ட் கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட்டில் ஒரு நாலு பேர் பேரை சொல்லி இவங்களுக்கு தான் உண்மை தெரியும்னு சொன்னார். அந்த நாலு பேர் மேலே நீங்கள் நடவடிக்கை ஏதாவது எடுத்தீங்களா? எடுக்கல. ஒருத்தராவது அரசியல் சாராதவங்க, டிஆர் பாலுவோட வணிகத்தில் இருக்கிறவங்க, மற்ற மூணு பேர் அரசியலுக்குள்ளே இருக்கிறவங்க தானே. நீங்கள் கேட்கவே இல்லையே, ஒன்றுமே பண்ணலையே. தூத்துக்குடியும் எடுத்துக்கோங்க, அன்னைக்கு நடந்தது ஒரு அயோக்கியத்தனம். ஐம்பது பேரோ நூறு பேரோ வருவாங்கன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் பேர் வந்தது ரொம்ப தப்பு. ஐயாயிரம் பேர் வந்தாங்க போராட்டத்துக்கு. இங்கே மாதிரி நீங்கள் பத்தாயிரத்துக்கு இருபத்தி ஏழாயிரம் வந்ததுங்கிறது வந்து பார்க்கறதுக்காக வந்தாங்க, அந்த கதை வேற. போராட்டத்துக்கு வந்தாங்க, துப்பாக்கி சூடு நடந்தது. ரிப்போர்ட் என்ன சொல்லுது? வாயில சுட்டாங்க அப்படின்னு வருது. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு நீங்க உயர் பதவி கொடுத்துருக்கீங்கன்னா ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக நீங்க தான் சுட சொன்னீங்களோ அப்படிங்கிற கேள்வி கேட்கலாமா வேண்டாமா? ஸோ இந்த மாதிரியான விஷயத்தின் மூலமா என்ன நடக்கும்னா மக்கள் மனதில் ஆழமா ஒரு விஷயம் பதிஞ்சிடும். அது எந்த அளவுக்கு பதியும்னா, எம்ஜிஆர் ஐயாவுடைய சமாதியில காது வச்சு கேட்டா இன்னைக்கும் வந்து ஒரு கடிகாரம் ஓடிக்கொண்டிருக்கும்னு நினைக்கக்கூடிய, அது மூட நம்பிக்கை இல்லை, அந்த நம்பிக்கை மாதிரி போய் ஆழமாக பதிஞ்சிடும். உங்களால் அதை அழிக்கவே முடியாது. இவ்வளவுதான் அதில் இருக்கிற விஷயம்.
விசிகா தலைவர் திருமாவளவனுடைய அரசியல் நகர்வுகளை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது, எனக்கு பாவமாக கூட தெரியுது. ஏன்னா திருமாவளவன் ஐயா ஏதோ ஒரு லட்சியத்தோடு தான் அரசியலுக்கு வந்தார். உண்மையை சொல்கிறேன். அவருடைய பேச்சு, சனாதனத்தை பற்றி அவருடைய கருத்து, இந்துக்கள் மனதும் புண்படுமான அவருடைய விஷயம், கோவில்களை பற்றி அவர் பேசினது, யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதில் என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரியான கருத்துக்களை சொன்னதுலலாம் எனக்கு வேறுபட்ட கருத்து இருக்குது. அது சித்தாந்த ரீதியான ஒரு விஷயம். அவர் செஞ்சிருக்க வேண்டாம், ஆனால் அவர் நிலையில அப்படி தான் பண்ண முடியும், அதனால நம்ம புறந்தள்ளிடுறோம். ஆனால் ஒரு அரசியலுக்கு எதுக்கு வந்திருக்கோங்கிறதுல ஒரு தெளிவு இருந்தது, காரணம் இருந்தது, இலக்கு இருந்தது அவருக்கு. அவர் இன்னைக்கு வந்து திக்கற்று இருக்காரு, என்ன பண்றோம்னு தெரியாம இருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பார் கவுன்சில் வந்து பெரிய முடிவுலாம் ஒன்றும் எடுத்துறாது, திமுக கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்குது, ஒன்றும் பெரிய கண்ட்ரோலில் எடுத்துறாது. ஆனால் அவங்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, தேவையில்லாத ஒரு விஷயம். அடுத்த நாள் அதை பற்றி பேசியே இருந்திருக்க கூடாது. ஒன்னா விஜய் மாதிரி அழகா விலகி இருந்துட்டு, இப்போ நான் பேசுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? நாற்பத்தொன்று முப்பத்தொம்போது ஆக போகுதா? இல்லை. நல்ல வேளை நூறு அல்லது ஆயிரம்னு ஆகலை, சந்தோஷம். நான் இந்த அளவுக்கு ஒரு துக்கத்தை பார்த்ததில்லை. சிஎம் ஐயா தயவு செஞ்சு எங்கிட்ட வாங்க, தொண்டர், அவ்வளோதானே மேட்ரு. வேற ஏதாவது பசப்பு வார்த்தைகள் பேசி பிரயோஜனம் இருக்கு? அந்த மாதிரி திரும்ப டைரக்டா பேசிட்டா வேலை முடிஞ்சுது. அதே அந்த ஆள் ஒரு இஸ்லாத் சகோதரனாகவோ அல்லது ஒரு கிறித்துவ சகோதரனாகவோ இருந்தால் திருமாவளவன் இதே வேலையை பண்ணியிருப்பாராங்கிற கேள்வியை அவருடைய மனசாட்சிக்கு விட்டுருவோம். எனக்கு வந்து இந்த மதம் அந்த மதம் அந்த கதைக்கு வரல. நீங்க ஆனால் அந்த மனிதன் ஒரு இஸ்லாத் சகோதரனாகவோ கிறிஸ்துவ சகோதரனாக இருந்தால் இப்படி தான் பண்ணியிருப்பீங்களா? அப்போ இதுதானே அவங்க அரசியல். இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கார். அவருடைய வாக்குகள் விஜயின் மூலமாக பிரியுங்கிற பயம் அவருக்கு இருக்கு. பாமக அழகா போய் பிஜேபி அதிமுக கூட்டணியில் அமர்ந்துருச்சு. எதிரி எதிரின்னு அவர் சொல்றாரு, சேர்ந்தும் இருந்திருக்காங்க, அது வேற விஷயம். பட் அட்லீஸ்ட் கொள்கை எதிரி போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ என்னுடைய பொசிஷன் என்னங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கு. திமுக தன்னை கௌரவப்படுத்துமா அல்லது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை புறந்தள்ளுமா, தன்னை துருப்பு சீட்டாக எடுத்துக்கொள்ளுமா அல்லது தன்னை துரும்பு பிடித்த ஒரு இரும்பாக எடுத்துக்கொள்ளுமாங்கிற பயம் அவருடைய வார்த்தைகள்ல தெரியுது.
சார், கச்சத்தீவை மீட்க வேண்டும் சொல்லிட்டு மாநில அரசு சார்பாக முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு மத்திய அரசு கடிதம் எழுதியிருந்தார். இப்போ மத்திய அரசு தரப்புல இருந்து க- பதில் கடிதம் வந்திருக்கு சார். அதாவது பார்த்தீங்கன்னா, முதல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு கச்சத்தீவு போயிட்டு வந்தார் அப்படின்னா மக்களுக்கு திமுக நடத்தக்கூடிய நாடகம் வந்துட்டு வெளியில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இல்லை சி இது போக சொல்றதுல எந்த தப்பும் இல்லைங்க. இதில் என்ன இருக்கு? போயிட்டு வாங்கன்னு சொல்லுங்க, போயிட்டு வர போறாரு. அவரு கிளம்பிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? நான் என்ன கேட்குறேன், தீபாவளிக்கு வாழ்த்தே சொல்லாத ஒரு மனிதர் உதயநிதி இன்னைக்கு வாழ்த்து சொல்றாரு. எதனால சொல்றாரு? பிராமணர்களை கேவலமாக நடத்த வேண்டும்ங்கிறது ஈவே ராமசாமி காலத்திலேருந்து வந்தது. பிரம்மகத்தி தோஷம் துர்கா அம்மா பண்றாங்க. எதுக்கு பண்றாங்க? ஒரு தவறு ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. இப்போ இவர் வந்து கச்சத்தீவுக்கு போறாருன்னே வச்சுப்போம், கண்டிப்பாக ஒரு மாநிலத்தின் முதல்வராக வரவேற்கப்பட்டு தான் போவார். அங்கே போய் தேவாலயத்தில் தானே கும்பிட போறாரு. இன்னும் வாக்கு சேர்ந்துக்கும். அது ஏதோ மாரியம்மா கோயிலோ அல்லது சிவன் கோயிலாக இருந்ததுன்னா போச்சுன்னா ஒரு வேளை வாக்கு ஊற்றிக்குமோங்கிற பயம் இருக்கும். வேங்கவேல் மாதிரியான விஷயமும் கிடையாது. தன் கண்ட்ரோலில் இருந்தாலும் தான் போக முடியாத இடம் இல்லை. கள்ளக்குறிச்சி மாதிரியான இடம் இல்லை. தன் கண்ட்ரோலில் இருந்தாலும் தான் போக முடியாத இடம்னு இல்லை. ஸ்ரீலங்காவில் பயங்கரமாக ஸ்ரீலங்காவுக்கு வந்த வீரரை, கச்சத்தீவை பார்க்க வந்த வீரர் ரெண்டு போயிட்டே இருக்கலாம். சரின்னு கிளம்பிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ இது அல்ல நம்மளுடைய நோக்கம். மீட்டெடுப்பதற்கு நீங்கள் என்ன பேச போகிறீர்கள்? இலங்கையோட உங்களுடைய தொடர்புகள் என்ன?
எத்தனையோ நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதை வைத்து ஏதாவது பண்ண போறீங்களான்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த அரசிடமிருந்து அதை பெறுவதற்கு இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பண்ண முடியாது. ஆனால் இந்தியாங்கிறது நிறைய மாற்றங்களை பார்க்க போகுது. நீங்கள் இந்த போர் பார்த்தீங்க இல்லையா, போர்னு கூட சொல்ல மாட்டேன், ஆப்ரேஷன் சிந்தூரை பார்த்தீங்க. அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் உலகத்துக்கு தெரிந்தது என்ன, இந்தியாவிலையா இப்படியா, என்னடா உட்கார்ந்த இடத்துல அடிக்கிறானுங்க. இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நாளைக்கு நம்மளுடைய இலங்கையிடம், பங்களாதேஷிடம், வங்கதேசத்திடம், பாகிஸ்தானிடம் நமக்கு வரும். அப்போ தான் அதை மீட்டெடுக்க முடியும். அது வரைக்கும் ஐந்து வருடங்களில், இந்த பதினோரு வருடங்களில் ஒரு மீனவர் இறந்திருக்கிறார். மற்றவங்க எல்லாரும் எல்லை தாண்டினார்கள். எல்லை தாண்டினார்கள்ங்கிறதுக்கு நான் கருத்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கருணாநிதி ஐயா சட்டசபையில் சொல்லியிருக்கார், எல்லையை தாண்டி போகின்ற பேராசை இருக்கின்ற வரை பிரச்சனை இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை செய்தார்களா? படகுகள் பிடிக்கப்பட்டிருக்கலாம், திரும்பி வந்தாச்சு. ஸோ மீனவ தொழில் ஏதாவது பாதிப்பு இருக்கா? அதனால நம்மளுடைய வர்த்தகம் ஏதாவது பாதிச்சிருக்கா? கோவிட் டைம்ல கூட நம்ம வர்த்தகத்தில் வந்து எங்கேயாவது சரிஞ்சு போனோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ அது வரைக்கும் விடுங்க, கச்சத்தீவை மீட்டெடுப்போம். ஆனால் குறைஞ்சபட்சம் திமுகவிடம் நான் ஒரு கேள்வி கேட்கலாம். ஐயா, ஜெயலலிதா அம்மா தான் அந்த வழக்கு போட்டாங்க, பிறகு அரசை சேர்த்து கொண்டாங்க. உங்களுக்கு மீட்டெடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த வழக்குக்குள்ள வாங்க, நீங்க அந்த வழக்குக்குள்ள வாங்க, அந்த வழக்கை துரிதமாக நடத்த சொல்லுங்க, அதையாவது செய்யுங்கன்னு கேட்பேன்.